வணக்கம், Seetha's pages. நம்ம ஒரு ப்ரீமிக்ஸ் வச்சுக்கிட்டு ஏற்கனவே மெது பக்கோடா, ஃப்ர மசாலா பீனட்ஸ், உருளைக்கிழங்கு போண்டா பார்த்துருக்கோம். இன்றைக்கி பஜ்ஜி பண்ணலாம். இதுக்கு ஒன்றரை கப்பு அந்த ப்ரீமிக்ஸ் எடுத்திருக்கு. ஒரு கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக அரிசி மாவு எடுத்திருக்கு. ஸோ இதுக்கு காய் பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு ரவுண்ட் ரவுண்டாக, உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருக்கு, ரெண்டு பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கோம். உருளைக்கிழங்கு இது ரொம்ப பெருசாக இருந்ததுனால பாதியாக போட்டிருக்கு. ஆனியன் போட்டுக்குங்க. இந்த பஜ்ஜி மிளகாயில் என்னென்னா அது மாவு பிடிக்காது, அதனால் நல்லா கீறி விட்டுடுங்க. தோலெல்லாம் கீறி விட்டுடுங்க. ஒரு ஸ்லிட் போட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுடுங்க. அவ்வளோதான். இப்போ இந்த மாவு ஒன்றரை கப்பு மாவும் கால் கப்புக்கு கம்மியாக அரிசி மாவு இது சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கு. இப்போது மிளகாய் தூள் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் வந்து பஜ்ஜியில் எப்போவுமே கொஞ்சம் நிறைய இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அது நிறைய சேர்த்துக்குங்க. நான் முன்னையே சொன்னது தான் இது. உங்களுக்கு வந்து சோடா போ ஆப்ப சோடா போடுற பழக்கம் இருந்தால் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. போடாதவங்க கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டிங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூன் ஃபுல்லாக எண்ணெயை விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு உப்பலாக வரலனாலும் இது உப்பலாக வரும். இதில் தண்ணியை கலக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கலங்க. இது நம்ம போண்டா மிக்ஸு கலந்தோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சுப்பீங்க எவ்வளோ தூரம் கட்டியாக இருக்குன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், ரொம்ப ஆட் பண்ணிவிட்டு ஜாஸ்தி ஆகிடும். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஸோ நல்லா பீட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு வரணும் கன்சிஸ்டன்சி. இப்போது ஒரு பேனில் எண்ணெயை வச்சுடுங்க. சாரி, இது போடும்போது வீடியோ எடுக்காமல் போயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு மிளகாயை போட்டிருக்கோம். ஒரு பக்கம் வந்த உடனே அது திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம். இதில் சொல்லணுன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப ஹாட்டாக வச்சிங்கன்னா அது சீக்கிரமாக வெளியில் வந்துடும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எடுங்க. ஸோ இப்போ ஒரு மூணு பஜ்ஜி உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் மூணு ஆனியன் பஜ்ஜியும் போட்டு காமிச்சிடுறேன். அது உடனே திருப்பக்கூடாது, பிகினர்ஸ்க்காக கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு திருப்பி விடுங்க. நல்லா வெந்து ஒரு உங்களுக்கு தெரியும் நம்ம பஜ்ஜி கலர் வரும்பொழுது அதை நம்ம எடுத்துடலாம். ஒரு செந்நிற கலர் வரும்பொழுது எடுத்துடலாம்.
இதுக்கும் நீங்கள் பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி ஆர் டொமேட்டோ சாஸ் கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதான், செய்து பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்தா எல்லாருக்கும் நன்றி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.